Ma'am here, ma'am here.
உலகின் தலைசிறந்த பொருள் செயல். தன் செயல்களால் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் நம் பள்ளியின் முதல்வர் திரு கே ஏ சிவபிரகாஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு திரு கார்த்திகேயன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.
I kindly request our respected chairman and managing trustee, Advocate Doctor P. Krishnadas sir, to honor our respected chief guest, Thiru A. Mohammed Jiyapuddin sir, with a memento. Thank you, sir. I kindly request Doctor P. Krishna Kumar sir, C E O and Secretary of Nehru Group of Institutions, to honor our special guest, Mister Karthikeyan sir, with a memento. Executive Director sir is kindly asked to come on the dais. I request our respected Principal sir to honor our Executive Director, Doctor H N Nagaraj sir. Dignitaries are requested to remain on the dais for the distribution of prizes. Thank you.
It's time to give Proficiency Award winners for the academic twenty twenty-two twenty twenty-three. I call upon Santika K R of L K G.
twenty-four. This year has been a very eventful one for us. We have made great a beautiful sunrise and the vivid colors brighten the world of N I S. Is blessed with the talented teaching staff for all your contributions towards our institution to generate a remarkable path. A new that makes the change, not the classroom. N I S embarked on a transformative journey at the outset of the academic year from twenty-nine five twenty-three to two six twenty-three at N I S. Expertise within N G I, accomplished professionals led diverse modules, privatizing the reform of education, understanding the students' behavior. Glimpse of events at N I S, World Environment Day. Every year, our collective heartbeats echoes with the commitment to the Mother Earth, which was held on twenty-second June twenty twenty-three. N G O Founders of Wellbeing on International Yoga Day, celebrated on twenty-first June twenty twenty-three. Guests, followed by English Ceremony, marks the final chapter where responsibility intertwines with honor, donning badges of authority, Deputy Commandant, C R P F and R P F Coimbatore. Followed by the competitions, English competition.
மாலை வணக்கம். எல்லாரும் ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் இருக்கீங்க. அதில் கருத்து சொல்லி பேசுறதுங்கிறது ரொம்ப கடினம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால மிக சுருக்கமான நேரத்தில் எவ்வளவு கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு முத்துக்குமார் கனவு மெய்ப்பட வேண்டும் நிகழ்ச்சியை கோயம்புத்தூரில் ஏற்பாடு செய்திருக்கிறோம் சார், பேசணும் அப்படின்னாரு. என்ன தலைப்பில் பேசணும், எந்த கண்டெக்ஸ்டில் இது இருக்கும் அந்த நிகழ்ச்சி அப்படின்னு நான் கேட்கும்போது, குட் பேரண்டிங் குறித்து நீங்கள் பேசணும், குழந்தைகளை வந்து எப்படி நன்றாக வளர்ப்பது அப்படின்னு பெற்றோர்களுக்கு நீங்கள் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். குட் பேரண்டிங் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இப்போ தான் மூன்றரை வயசுல தான் குழந்தைங்க இருக்காங்க, பெருசாக அனுபவம்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு தந்தையாக எனக்கு ஒரு மூன்றரை வருடம் அனுபவம் தான் இருக்கு. ஆனால் என்னுடைய தாய் தந்தைகிட்டேருந்து நான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், ஒரு செய்தியாளராக இந்த உலகத்தை பார்க்கிற போது இருந்த அனுபவங்கள், நிறைய பேரை நேர்காணல் எடுக்கிற போது என்கிட்ட அவங்க பகிர்ந்து கொண்ட அனுபவங்கள் அப்படின்ற அடிப்படையில் நான் குட் பேரண்டிங்லேருந்து சில கான்சியஸ் பேரண்டிங் அப்படின்ற வார்த்தைக்கு நகரணும் அப்படின்னு நான் பார்த்தேன்.
Walt வில்மனுடைய ரொம்ப பிரபலமான ஒரு வார்த்தை, சிறந்த மனிதர்களை உருவாக்குங்கள், அவரை தொடர்ந்து எல்லாமே தானே பின்தொடர்ந்து வரும் அப்படின்னு. ஒரு நல்ல ஆன்மாவாக ஒரு குழந்தையை நம்ம உருவாக்கிட்டாலே போதுமானது. அந்த குழந்தையை நம்பி இந்த சமூகத்தில் நம்ம எங்கே வேண்டுமானாலும் விடலாம். அந்த குழந்தைக்கு எல்லாமும் இந்த சமூகம் கொடுக்கும். அந்த குழந்தையே அனைத்தையும் பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு நானும் எனக்கு முன்பாக பேசிய நீதியரசரும் உதாரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் கிருஷ்ணகுமார் சார்ட்ட பேசிட்டு இருந்தேன், எப்படி சார் நேருன்ற பெயரை எதுக்கு உங்கள் அப்பா இந்த கல்வி நிறுவனத்திற்கு தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு நான் பேசினேன். எங்கள் அப்பாவுக்கு நேரு ரொம்ப பிடிக்கும் சார், அதனால தான் அந்த பெயரை தேர்ந்தெடுத்தாருங்க. நேரு எல்லோருக்கும் பிடித்த மனிதன். பொதுவாக நாம் ஒரு பெற்றோராக பார்க்கிற போது நம்ம குழந்தையை நிறைய படிக்க வச்சிடணும், நிறைய சம்பாத்தியத்தை அந்த குழந்தைய பிளேஸ் பண்ணிடணும், நல்ல வேலையில் அந்த குழந்தைய கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்ற இலக்குகள் இருக்கிறதாக பார்க்குறோம். என்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கூட அந்த இலக்கு இருந்தது. ஆனால் என்னுடைய வளர்ப்பு முறையில் நான் இரண்டு வேறுபாடுகளை நான் பார்த்தேன். எப்போதும் எங்கள் அம்மாட்ட வந்து நான் ஒரு குணாதிசயத்தை பார்த்துட்டே இருப்பேன். ஒரு ஈடை இட்லியை அதிகமாக ஊற்றுற பழக்கம் எங்கள் அம்மாட்ட இருக்கும். கொஞ்சம் சாதம் அதிகமாக வடிக்கிற பழக்கம் இருக்கும். நான் நிறைய முறை கேட்டிருக்கேன், ஏன் நீங்கள் நிறைய சாப்பாடை செய்கிறீங்க? ஏன்னா மீறி போனால் நான் தான் அந்த சாப்பாடை சாப்பிடணும், இரவு நேரத்தில் நான் சாப்பிடணும், எங்கள் அம்மா சாப்பிடணும். அது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால நான் எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டே இருப்பேன். இப்போ எங்கள் அம்மா ஒவ்வொரு முறையும் எனக்கு சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் பசியோடு வருகிற போது இந்த உணவு தேவைப்படும், அதனால நாம் குறைச்சி வடிச்சிடக்கூடாதுன்றதுனால தான் நான் ஒவ்வொரு முறையும் செய்கிறேன்பாங்க. எனக்கு அதில் ஆரம்பத்தில் அதில் பெரிய உடன்பாடு இல்லை. ஆனால் போக போக நான் புரிந்து கொண்டேன். இந்த குட் பேரண்டிங்லேருந்து நான் கான்சியஸ் பேரண்டிங் ஏன் நகர்ந்தேன், அந்த வார்த்தையை ஏன் நான் முக்கியமானதாக பார்க்குறேன் அப்படின்னா, உணவு தொடர்பான சில மாற்றங்களை, உணவு தொடர்பான ஒரு புரிதல்களை இந்த குழந்தை மத்தியில் நம்ம ஏற்படுத்துறது தான் ஒரு குழந்தையை நாம் தயார்படுத்துவதற்கான ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி. ஒரு குழந்தையை தகுதியான குழந்தையாக, நல்ல குழந்தையாக, சிறந்த குழந்தையாக, நல்ல ஆன்மாவாக அந்த குழந்தையை உருவாக்கணும் அப்படின்னா எங்கிருந்து அந்த மாற்றத்தை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஆரம்ப புள்ளியாக உணவு இருக்கு அப்படிங்கிறத நான் படித்து தெரிந்து கொண்ட செய்தியாக இருக்கு. அதை நான் எங்கள் அம்மா கிட்ட படி, எங்கள் அம்மா படிக்காதவங்க, ஆனால் அவங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்ட சில விஷயங்கள்லேருந்து நான் இப்போ படிக்கக்கூடிய செய்திகளை நான் பொருத்தி பார்க்கிற போது உணவு குறித்த புரிதலை ஏன் குழந்தைகிட்ட நம்ம தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்கோம். இங்கே இருக்கிறவங்கள நிறைய பேர் பணக்காரர்களாக இருப்போம், நிறைய பேர் மிடில் கிளாஸாக இருப்போம், சில பேர் ஏழையாக இருப்போம், சில பேர் வருமானத்திற்கு குறைவான ஊதியத்தை நம்ம பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்துவதற்கு கூட சிரமமாக இருப்போம். ஆனால் உணவு தொடர்பான புரிதலை நம்ம எல்லா நேரங்களிலும் இந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய கல்வியாளர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் மாற்றத்தை சொல்றாங்க.
எந்த குழந்தை ஒரே ஒரு பருக்கையை கூட வீணாக்காமல் இருக்குதோ, இல்லை எந்த குழந்தைக்கு அப்படி அந்த பெற்றோர் கற்றுக் கொடுக்கிறார்களோ அந்த குழந்தை சமூகத்துல மிக உயர்ந்த இடத்திற்கு வருவதாக ஆய்வு சொல்லும். அந்த குழந்தைக்கு நீங்க சாப்பாடு போடு, எவ்வளவு நிறைய பெரிய மனிதர்களோட நான் சாப்பிட்டிருக்கேன் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல, உணவு குறித்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாம அந்த உணவை அவங்க தட்டுல வேஸ்ட் பண்றதை நான் பார்த்திருக்கேன். பெரிய பொசிஷன்ல இருப்பாங்க, ஐஏஎஸ் அதிகாரியா இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரியா இருப்பாங்க, நிறைய பெரிய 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 பொறுப்புகள் இருப்பாங்க. ஆனா அந்த உணவை வேஸ்ட் பண்றோன்ற குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாம, நமக்கு இந்த உணவு ஒத்துக்காது, இந்த உணவு நமக்கு தேவைப்படாதுங்கிற புரிதல் கூட இல்லாம நாற்பது ஐம்பது வயதுகளில் கூட அந்த தட்டுல அந்த உணவை வேஸ்ட் பண்ணும்போது அவங்க சரியாக வளர்க்கப்படவில்லை. உணவுல ஒரு குழந்தை சரியாக முடிவெடுக்குது, எந்த உணவு சரியான உணவு, எந்த உணவு நமது உடம்புக்கு தகுந்த உணவு, எந்த உணவு ஆரோக்கியமான உணவு, எந்த உணவை எடுத்துக்கணும், எந்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது, எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற புரிதலோடு ஒரு குழந்தையை ஒரு பெற்றோர் வளர்த்தாலே போதுமானதான். அந்த குழந்தை பிற்காலத்துல மிகச்சிறந்த இடத்திற்கு வரும். ஆரம்பத்துல நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய சாதாரண ஒரு செய்தி, ஆனால் மிக முக்கியமான செய்தி, தயவு செய்து ஒரு பருக்கை உணவை கூட அந்த குழந்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறத நாம் அடிப்படையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். அடுத்ததாக உணவுலே இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் அடுத்த பகுதிக்கு நகரேன். உணவை சமைப்பதற்கும் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணுன்றாங்க. அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறது இரண்டு குழந்தைக்கும் அந்த உணவை கற்றுக் கொடுக்கணும் சமைப்பதற்கு. அதற்கு வாரத்துல ஒரு முறையாவது குடும்பமாக சேர்ந்து அந்த உணவை சமைப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அடுத்து இன்னும் உணவுல இன்னொரு செய்தி, தினமும் ஒரு வேளை உணவையாவது ஒரு குடும்பத்தினர் எல்லோரும் உட்கார்ந்து சாப்பிடணும். அப்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய உரையாடல்கள் அந்த குடும்ப நிர்வாகத்தை பல மடங்கு மேம்படுத்துகிறது அப்படிங்கிறதும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக. அப்படி உணவுல இவ்வளவு செய்தி இருக்கிறது. உணவுல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி, குழந்தைக்கு சைவ உணவு உயர்ந்தது, அசைவ உணவு தாழ்ந்தது, அசைவ உணவு உயர்ந்தது, சைவ உணவு தாழ்ந்ததுன்ற உணவு குறித்த எந்த விதமான பாகுபாடையும் எப்போதுமே கற்றுக் கொடுக்காதீர்கள். அப்படி நீங்க ஆரம்பத்துல அந்த குழந்தையுடைய பிஞ்சு மனதுல அந்த மாதிரியான ஒரு பாகுபாடை நீங்கள் பகு பதிய வச்சீங்கன்னா வாழ்வின் இறுதி வரை அந்த உணவை சாப்பிடக்கூடிய ஒவ்வொருவரையுமே அது அந்நியர்களாக பார்க்க தொடங்கும். உணவுங்கிறது எனக்கு ஒரு உணவு பிடிக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு உணவு பிடிக்கும். ஆனா அவரும் மனிதர், நானும் மனிதர். எனக்கு இருக்கிற தனிப்பட்ட விருப்பம் மாதிரியே உரிமை மாதிரியே அவருக்கும் இருக்கிறது. அதனால அந்த உணவை எடுத்துக்கொள்ள அவருக்கு விருப்பம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. எனக்கு இந்த உணவு பிடிக்கிறது, நான் எடுத்துக்கொள்கிறேன்னு உணவு சரிசமமாக பாவிக்கிற மனப்பான்மையை குழந்தைக்கு கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனால இன்றிலிருந்து பெற்றோர்கள் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் செய்தி, ஒரு பருக்கை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, உணவுல ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது என்ற செய்தியாக இருக்கும். அடுத்ததாக நான் நகரக்கூடிய பகுதி, கணக்கு பார்க்கக்கூடாதுன்றாங்க பெற்றோர்.
ஒரு பையன் இருக்கான், என் பையன் என் தம்பி இருக்கான், என் வீட்டுக்கு அவனை பார்க்கறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா எப்படி நம்ம அணுகுறோம் அந்த குழந்தைய அப்படின்னா, அப்பா என்னப்பா பண்றாரு, முத முதல் படிக்கிறோம், இந்த வேலை பார்க்குறாரு, என்னப்பா சம்பளம் வாங்குறாரு, அம்மா என்னப்பா பண்றாங்க, என்ன வீடு வச்சிருக்கீங்க, என்ன கார் வச்சிருக்கீங்க, நீங்க என்ன மாதிரியான ஆளுங்க, இந்த மாதிரியான கேள்விகளை பெற்றோர்கள் கேட்கக்கூடாதுன்ற இது கணக்கு பார்க்கிறதுன்றாங்க ஆய்வாளர். என்ன கணக்கு பார்க்கிறது? அந்த குழந்தையுடைய ஸ்டேட்டஸ், அந்த குழந்தையுடைய மதம், அந்த குழந்தையுடைய சாதி, அந்த குழந்தையுடைய வாழ்க்கை தரம், இவ்வளவையும் நாம் தெரிந்து கொள்வதோம். அப்படியாக நீங்கள் எந்த குழந்தையோடும் உரையாடக்கூடாது. உங்களுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு இன்னொரு குழந்தைகிட்ட இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கக்கூடாது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. என்னுடைய நண்பன் கிருபாகரன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்த பையன் தான். என் வாழ்வின் இறுதி வரை அவனோடைய நான் பயணிக்கணும்னு நினைக்கிறேன். மிகச்சிறந்த நண்பன். அது மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு உங்களுடைய குழந்தைக்கும் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க வசதியானவர்களாகவும் இருப்பாங்க, வசதி இல்லாதவங்களாகவும் இருப்பாங்க, படித்தவர்களாக இருப்பாங்க, படிக்காதவர்களாக இருப்பாங்க. ஆனா குழந்தைக்கு பணம் குறித்த, பொருளியல் குறித்த எந்த விதமான தவறான கருத்துக்களையும் பதிவு செய்ய விடாதீர்கள். அதே மாதிரி சாதி மதம் குறித்த பதிவுகளையும் பதிவு செய்ய விடாதீர்கள். வாழ்வின் இறுதி வரை அவங்களுக்கு நெருடலாகவே இருக்கும். நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். நீங்க என்ன ஆளுங்கன்னு ஆரம்பிப்பாங்க என்னோட உரையாடல், எந்த ஊரை சேர்ந்தவர்னு ஆரம்பிப்பாங்க, மதம் குறித்து பேசலாம். குறைந்தபட்சம் அந்த குழந்தைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துன்ற புரிதலே இல்லாம அந்த மாதிரியான பாகுபாடுகளை ஏற்படுத்தும் போது பெரிய தாக்கத்தை அந்த குழந்தைக்கு எதிர்காலத்துல ஏற்படுத்துது. எனவே கணக்கு பார்க்குவது பொருளியல் அடிப்படையில, வர்க்க அடிப்படையில, சாதி மத அடிப்படையில கணக்கு பார்ப்பதை குழந்தைகள்கிட்ட பெற்றோர்கள் செய்யக்கூடாதுங்கிறது நான் அடுத்த வைக்கக்கூடிய வேண்டுகோளாக இருக்கேன். கான்சியஸ் பேரண்டிங்ல நாம் ரொம்ப நுணுக்கமாக அணுக வேண்டியாக ஒரு செய்தியாக இருக்கு. குழந்தை படிச்சா போதும், சம்பாதித்தா போதும், பெரிய வேலைக்கு போனா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அந்த குழந்தை வாழ்வின் இறுதி வரை வெற்றி பயணத்துல பயணிக்கணுன்ற அடிப்படையில் ஒரு சிறந்த ஆன்மாவாக உருவாக்குவதற்கான ஆலோசனைகளாக நான் இதெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான ஒரு செய்தி, பாலின சமத்துவம். ஒரு வீட்டுல ஆண் குழந்தை மட்டும் இருக்கு, இல்ல பெண் குழந்தை மட்டும் இருக்கு அப்படின்ற போது எதிர்த்தரப்பை அந்த குழந்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுல இன்னும் போதிய பெற்றோருக்கே போதியமான புரிதல் இல்லை அப்படிங்கிறது ஆய்வாளர்களுடைய அடுத்த கவலையாக இருக்கு. ஆண் குழந்தையை வளர்க்கிற போது உனக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கிறதும், பெண் குழந்தையை வளர்க்கிற போது நீ பெண் குழந்தை என்ற தாழ்வு மனப்பான்மையை தொடர்ந்து அந்த குழந்தை மனசுல ஏற்படுத்துவதும், எதிர்காலத்துல பெண் குழந்தை எல்லாவற்றுக்கும் தயங்கக்கூடிய ஒரு குழந்தையாக, ஒரு அடிமை மனப்பான்மை இருக்கக்கூடிய குழந்தையாக உருவாகும். ஆண் குழந்தை ஆதிக்கம் செலுத்துவதற்கான குழந்தையாக உருவாயிடும்.
அதனால நீங்க பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் ஒரு சேர வளர்க்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கிடைத்தால் சரிசமமாக அந்த குழந்தையை வளர்ப்பதற்கான சூழலை நீங்க கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஆய்வாளருடைய அடுத்த வலியுறுத்தல். எதிர்காலத்துல அவங்க அலுவலகத்துக்கு போகும்போதோ திருமண வாழ்க்கைக்கு போகும்போதோ எதிர்பாலினம் குறித்த ஒரு சமத்துவமான தன்மை இல்லாத போதுதான் பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படுது. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலைகள்லேயே ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் பெண் குழந்தைகளுக்கும் இருக்கு, உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் பெண் குழந்தைகளுக்கும் நாங்கள் கொடுப்போம், உனக்கு செலவு செய்யற எல்லாத்தையும் நாங்கள் பெண் குழந்தைக்கும் செலவு செய்வோம், நீ படிக்க விரும்புகிற அனைத்தையும் அந்த பெண் குழந்தையும் நான் படிக்க வைப்போம், அந்த குழந்தைக்கான திருமண செலவு என்பதெல்லாம் சொல்லி அந்த குழந்தைகள் வாய்ப்புகளை நாங்கள் சுருக்க மாட்டோம், அந்த குழந்தைக்கு இன்று தனித்துவமான எல்லா விதமான உரிமைகளும் இருக்குங்கிறத தொடர்ந்து பதிய வைக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு இருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நீங்க இந்த இடத்துல தவறு செஞ்சா எதிர்காலத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஆண் குழந்தைகளையும் அடங்கி போகக்கூடிய பெண் குழந்தைகளையும் உருவாக்கிய மிகப்பெரிய சமூக தவறை நீங்க இழைத்ததாக உங்களுடைய சமூகம் குற்றம் சாட்டும். அதனுடைய எல்லா விளைவுகளையும் நீங்க தான் தூக்கி சுமக்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் இல்ல உங்க பெண்கள் அடுத்த வீட்டுக்கு போகும்போதும் மிகப்பெரிய சிக்கலையும் இடைஞ்சலையும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆணை ஆண்டையோ இல்ல நீங்க அனுப்பக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்டையோ அவங்க சந்திப்பாங்க. எனவே பாலின சமத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஆய்வாளர்கள் அடுத்த கருத்து. அடுத்ததாக குழந்தைக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டிய இன்னொரு பகுதி மூன்றாவது இடம். ஜான் ஹோல்ட் அப்படின்ற ஒரு ஆய்வாளர் குழந்தைகளுக்கான மூன்றாவது இடம் குறித்து தொடர்ந்து பேச
All the teachers are requested to assemble near the stage for a group photo session. All the teachers are requested to assemble near the stage for a group photo session.
இந்த போஸ்ட் கோவிட்லேருந்து parenting is very much important because இப்போ வந்து new generation, not only new generation, kids after post COVID, everyone started using mobile, and the relationship in family with parent uh, in terms of communicating each other, telling the fact of what is happening in school, all that is reduced a lot.
கண்டிப்பாக அந்த இந்த போஸ்ட் கோவிடில் வந்து one area, one positive thing is that all the kids are start know understood how to use mobile and how to get information. But simultaneously, the negative part of that is that நம்ம பக்கத்தில் இருக்கிற ஓன் ரிலேட்டிவ்ஸ் கூட பேசாமல் நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி good morning, good afternoon, how are you கேட்குற மாதிரி life has changed. So as a parent in today's life, it is more important to find time. இப்போ பேரண்ட்டும் வந்து வேலை முடிச்சு சாயங்காலம் நைட்டு வீட்டுக்கு வந்துச்சுன்னா திருப்பி they'll have their own work and the kids also will start playing with the mobile. So instead of that, uh, the message நம்ம வந்து what Nehru Group of Institution trying to share here is that we should find time to spend with the kids apart from uh, using this mobile, to conversate each other. Uh, நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா குழந்தை பேசி ஸ்கூலில் நடந்த விஷயம் கேட்டு, இல்லைன்னா what all things happen the whole day and how you feel about that, what is the problem, அது டைரெக்டாக பேசுகிறதுக்கு time we have to find. That is where very important in today's world. I think that is what Nehru Group of Institution also trying to convince or share to the parents, that they should find time to talk to each other, to spend time and find out the feeling of the kids. Feeling சொல்கிறது முன்னாடி வந்து நம்ம வந்து அப்பா அம்மாலாம் சொல்லும்போது பயங்கர அட்டாச்சாக இருக்கும். Now slowly things has changed. We are attached, but childrens also very much uh, understood that their attachment towards materialistic things. பாப்பா கிட்ட பேசும்போதும் அம்மாட்ட பேசும்போதும் uh, most of the time they uh, spend time or uh, request the parent for something they want to procure, like uh, they want an advanced mobile, or they want a new pen, they want a pencil, or they want a new bag. அந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் தேவைப்படுற மட்டும்தான் பேசுறது வருமே. They are not finding time to talk each other, to understand what is that relationship all about, how we can spend time each other to make each other happy. அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. அதனால புதிய தலைமுறையும் இந்த நெஹ்ரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் சேர்ந்து நடக்கிற இந்த பேரண்டிங் how important என்ற அந்த டாப்பிக்கில் we feel it is very much relevant today, because a lot of the family faces this problem, and uh, to this uh, message, I think at least the parents should find time every day to talk each other, spend time uh, at least for the dinner time, and Sunday they should spend time, and they should advise and request the children also, parent also, to keep the mobile away for at least one hour in a day and uh, look at each other, understand the feeling, and also try to uh, tell what is want and what is not to be done. Parent side லேருந்தும் நோன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப they feel it is very difficult, because they don't want uh, kid to be uh, feel bad because they probably இப்போ நியூ நியூக்ளியர் ஃபேமிலியில் வந்து ஒரு குழந்தை இருக்கும் இல்லை ரெண்டு குழந்தை இருக்கும், அது பெரிய ஒரு திங் மாதிரி வச்சு they won't taken occasions to scold them or to correct them because they have the fear factor. இனி அதை சொல்லிட்டு அவன் வந்து தப்பான வழியில் போனாலும் இல்லைன்னா தப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பில் மாட்டினாலும் ப்ராப்ளம். அதனால now the parents also having a fear factor about their kids because how they are going to accept the advices or suggestion. So I think the olden culture like a joint family, appa, grandfather, grandmother இருக்கும்போது they used to tell a lot of stories about uh, different things happen in this world. So that gives a lot of communication with each other. Nowadays, அது ரொம்ப கம்மியாக இருக்கிறது. Everything is dependent on the mobile. So they learn a lot of things from mobile, good thing also simultaneously. The interpersonal skill, especially on how to tell if there is a feeling. If I come across some difficulties, if I want to tell to my papa or, uh, or uh, amma or my grandfather, they are finding very difficult to tell that, uh, to present the things. So that is where this parenting is very much important, and I think uh, all the parents should uh, find time to spend time with the kids. So that is where the change is going to want to happen. அதுதான் Nehru Group of Institution, as a C E O and secretary, I personally feel that is more important in today's world. Thank you so much.
Good evening. நான் வந்து நேரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பிரின்சிபல் சிவபிரகாஷ். கனவு மேம்பட வேண்டும், ட்ரீம்ஸ் கம் ட்ரூ. இது இது வந்து நம்ம புதிய தலைமுறையும் நேரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னா பேரண்டிங், பேரண்ட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் இந்த காலகட்டத்தில் போஸ்ட் கோவிட் அப்புறம் பேரண்ட்ஸ்.
வந்து அந்த விருது வாங்க வாங்க நீங்க வந்து கண்டிப்பா சேவை பண்ண பார்க்கணும்.